Hello viewers, welcome to Kallidaikuruchi cinema. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நடிகர் டேனியல் பாலாஜி நடித்த படங்களை பற்றி பார்த்துலாங்க. இப்போ ரெண்டு நாள் முன்னாடி தான் நடிகர் டேனியல் பாலாஜி இறந்தாங்கங்க. அதனால் அதற்கு சிறப்பு தொகுப்பாக இந்த லிஸ்ட்டை நம்ம பார்த்துடலாங்க. நடிகை டேனியல் பாலாஜி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நடித்த படம் பார்த்தீங்கன்னா தமிழில் ஏப்ரல் மாதத்தில் அப்படிங்கிற படத்தில் சுரேஷ் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருப்பாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு. ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு காதல் கொண்டேன் அப்படிங்கிற படத்தில் போலீஸ் இன்ஸ்பெக்டராக நடிச்சிருப்பாங்க நம்ம டேனியல் பாலாஜி. மூணாவது படம் பார்த்தீங்கன்னா காக்க காக்க படம் தாங்க. காக்க காக்க படம் ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு சிறப்பாகவே நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தில் ஸ்ரீகாந்த் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருப்பாங்கங்க. நாலாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வேட்டையாடு விளையாடு படத்தில் நடிச்சிருப்பாங்க. இதில் வந்து அமுதன் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருப்பாங்க. ஓகே, இந்த படத்தில் எப்படி நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அஞ்சாவது படத்தை பற்றி பார்த்தலாம். அஞ்சாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு பொல்லாதவன் தாங்க. பொல்லாதவன் படத்தில் சூப்பராகவே வில்லன் கேரக்டரில் நடிச்சிருப்பாங்க. இந்த கேரக்டர் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ரவிங்கிற கேரக்டரில் நடிச்சிருப்பாங்க. ஆறாவது படம் பார்த்துக்கலாம். ஆறாவது படம் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முத்திரை அப்படிங்கிற படத்தில் அழகு அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருப்பாங்க. ஏழாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு மிதிவெடி அப்படிங்கிற படத்தில் அசோகா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு மிருதுவன் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. ஒன்பதாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஞான கிறுக்கன் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. பத்தாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு என்னை அறிந்தால் அந்த படத்தில் ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணியிருப்பாங்க. பதினோராவது படம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு வை ராஜா வை அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. பன்னிரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அச்சம் என்பது மடமையடா அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. பதிமூணாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பைரவா அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இதில் விஜய் கூட நடிச்சிருக்கிறாங்க. பதினாலாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு எண்பத்தெட்டு அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. பதினஞ்சாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இப்படை வெல்லும் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. பதினாறாவது படம் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு யாழ் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. பதினேழாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மாயவன் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. பதினெட்டாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு விதி மதி அல்ட்ரா அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. பத்தொம்போதாவது படம் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வடசென்னை படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இதில் சூப்பராகவே நடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த படத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இருபதாவது படம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு டாப் மெட்ராஸ் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இருபத்தோராவது படம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு பிகில்ல ஒரு சின்ன கேரக்டர் பண்ணியிருக்கிறாங்க. இருபத்தி ரெண்டாவது படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஆனந்தம் விளையாடும் வீடு அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இருபத்தி மூணாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு அரியவன் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா தமிழில் இருபத்தி மூணு படங்கள் நடிச்சிருக்கிறாங்க டேனியல் பாலாஜி. இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikuruchi cinema சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.